வணக்கங்க. இன்றைக்கி வெண்டங்காய் ஃப்ரை பண்ணலான்னு ஐடியா பண்ணி வெண்டங்காயை முத நாளே தண்ணியில் கழுவி எல்லாம் ரெடியாக காய வச்சு வச்சுட்டேங்க. இந்த மசாலா வந்து எங்கள் ஊரில் ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. அதில் ஒரு ஆத்தா அவங்களோட ப்ராடக்டை சேல் பண்ணுறதுக்காக தனியாக நின்றுட்டு இருந்தாங்க. எப்போவுமே எனக்கு ஒரு ஹேபிட் என்னென்னா, எப்போ எந்த பொருள் வாங்கினாலும் நான் ஒரு வயசானவங்களோ அல்லது லேடிஸ் விற்றாங்கன்னா அவங்ககிட்ட வாங்கிடுவேன். அதை வந்து அவங்க இப்படி தான் சிம்பிளாக கொஞ்சோண்டு போடுங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, நல்லா கலந்து விடுங்க. வித்தின் டென் மினிட்ஸில் நான் அதை முடிச்சிட்டேங்க. எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது இது பண்ணுறதுக்கு. அந்த மசாலாவும் சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. சும்மா அப்படியே தண்ணி ஊற்றி கலந்தேங்க, நல்ல ஒரு ரெடி ஆயிடுச்சு அந்த இது செய்கிறதுக்கானது. அப்புறம் திருப்பி அந்த வெண்டைக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதில் தனித்தனியாக போட்டு வச்சது, அது எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் அதையவே மிக்ஸ் பண்ணிட்டேங்க எல்லாத்தையும். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீளமாக கட் பண்ணிக்கிங்க, இல்லை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிங்க, உங்கள் இஷ்டம், எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாங்க. ஆனால் பத்து நிமிஷத்தில் வேலை முடிஞ்சுது இந்த வேலை. சும்மா அதை கலந்து விட்டுட்டு நல்லா எண்ணெயை காய வச்சு நல்லா பொரிச்சு எடுத்தால் நல்லா சூப்பராக நமக்கு கிடச்சிதுங்க. வெண்டங்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட இது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பார் சாப்பாடு, பருப்பு சாதம், இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. நல்லா கலராக வந்ததுங்க. அந்த பாட்டி உண்மையாக சொல்லியே தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. சூப்பராக இருக்குது, ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. உண்மையாக அதே மாதிரி தான் இருந்தது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. வெண்டங்காய் ம வத்தல் மாதிரியோ வெண்டைக்காய் சில்லி அவ்வளோ சூப்பராக இருந்தது. நம்ம வத்தல் செஞ்சால் எப்படி இருக்கும் வெண்டைக்காயெல்லாம், அதே மாதிரி நல்லா இருந்தது. ஒரு தடவை நீங்கள் இது மாதிரி ஏதாவது வயசானவங்க விற்றாங்கன்னா வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.